வாழ்ந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தல் என்று சொல்லக் கலங்குமே, கந்தன் என்று சொல்லக் கலங்குமே. செந்தில் நகர்ச்சேவகா என்று சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாராதே வினை. கந்தன் என்று திருநீறு அணிவார்க்கு செந்தில் என்று திருநீறு அணிவார்க்கு கந்தன் என்று செந்தில் என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாராதே வினை. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே.
மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே.
கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நீலகண்டல் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிருதர் குலத்தை அழித்த நின்மலன்
நெற்றி கண்ணில் நெருப்பு வடி நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன் நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன்.
அழித்த நின்மலன். வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு.